வணக்கம். TET SIல கேட்கக்கூடிய இம்பார்ட்டண்டான மேக்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோங்க. LCM and HCFலேருந்து ஃபஸ்ட்டு கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 100 50, 100இன் மீப்போவா என்னன்னு கேட்குறாங்க. மீப்போவா அப்படின்னாக்கா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்க HCF தான் கண்டுபிடிக்கணும். HCF கேட்குறாங்களா? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? 50ன்ற நம்பர் கொடுத்துருக்காங்க, 100ன்ற நம்பர் கொடுத்துருக்காங்க. HCF அப்படின்னாக்க ரெண்டு நம்பருமே ஒரே வாய்ப்பால் இருக்கணும். 50ன்ற நம்பரும் 100ன்ற நம்பரும் ரெண்டாம் வாய்ப்பால் இருக்கிறதுனால நான் ரெண்டாம் வாய்ப்பால் போடுறேன். 50க்குள்ளே எத்தனை ரெண்டு இருக்குது? 25 2 50. 100க்குள்ளே எத்தனை ரெண்டு இருக்குதுன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா 50 2 100. நெக்ஸ்ட்டு 25ன்ற நம்பரும் 50ன்ற நம்பரும் அஞ்சாம் வாய்ப்பால் இருக்கிறனால அஞ்சாம் வாய்ப்பாடை நான் போடுறேன். 25க்குள்ளே எத்தனை அஞ்சு இருக்குது? ஐயஞ்சு 25. 50க்குள்ளே எத்தனை அஞ்சு இருக்குதுன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா 10. நெக்ஸ்ட்டு 5ன்ற நம்பரும் 10ன்ற நம்பரும் அஞ்சாம் வாய்ப்பாடில் காமனாக இருக்கிறனால நான் அஞ்சாம் வாய்ப்பாடு போடுறேன். 5க்குள்ளே எத்தனை அஞ்சு இருக்குது? ஒரு 5. 10க்குள்ளே எத்தனை அஞ்சு இருக்குதுன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா 2. 2 5 10. அடுத்தது நெக்ஸ்ட்டு 1ங்கிற நம்பரும் 2ங்கிற நம்பரும் எந்த வாய்ப்பாடுலையுமே பொதுவாக இல்லாததுனால இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா HCF அப்படின்னாக்கா ரெண்டு நம்பருமே ஒரே வாய்ப்பாடில் இருக்கணும். ஒரே வாய்ப்பாடில் இல்லாதனால அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ 50, 50, 100இன் HCFன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா இங்கே இருக்கக்கூடிய நம்பரோட பெருக்கல் தான் HCFன்னு சொல்லுவாங்க. 2 பெருக்கல் 5 பெருக்கல் 5 மல்டிபிள் பண்ணி என்ன கிடைக்குது? 5 10 15 50. ஆன்சர் வந்து 50. ஸோ ஆன்சர் வந்து என்ன கிடைக்குது? 50ன்னு கிடைக்குதுங்களா? நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? இரு எண்களின் கூட்டுத்தொகை 55. அவ்வெண்களின் மீப்போவா மற்றும் மீசிமா 5 மற்றும் 120. அவ்வெண்களின் தலைகீழி எண்களின் கூட்டுத்தொகை என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இரு எண்களின் கூட்டுத்தொகைனாக்க ரெண்டு எண் கூட்டுறாங்க, கூட்டினாக்க நமக்கு 55ன்னு கிடைக்குது. A plus B equal to 55. வேறு என்ன கொடுத்துருக்காங்க? மீப்போவோட வேல்யூ வந்து 5, HCFோட வேல்யூ வந்து 5ன்னு கொடுத்துருக்காங்க. மீசிமா LCMோட வேல்யூ வந்து 120ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? HCFோட வேல்யூ வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5ன்னு கொடுத்துருக்காங்க. LCMோட வேல்யூ வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க? 120ன்னு கொடுத்துருக்காங்களா? நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். LCM into HCF equal to இரு எண்களின் பெருக்கல் பலன். அந்த இரு எண்ணை தான் நம்ம ஏ அண்ட் பின்னு வச்சுருக்குங்க. ஸோ இரு எண்களின் பெருக்கல் பலன் ஏ இன்ட்டு பி. LCMோட வேல்யூ வந்து 120ன்னு தெரியும், இன்ட்டு HCFோட வேல்யூ வந்து 5ன்னு தெரியும், equal to A cross B. இது நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா ஈக்குவேஷன் நம்பர் 2 வச்சுக்கலாம். A plus B equal to 55ங்கிறது வந்து ஈக்குவேஷன் நம்பர் 1 வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அவங்க என்ன கேட்குறாங்க? அவ்வெண்களின் தலைகீழி எண்களின் கூட்டுத்தொகை என்னன்னு கேட்குறாங்களா? அந்த எண்ணை வந்து நம்ம ஏன்னு வச்சுருக்கோங்களா? தலைகீழி அப்படின்னாக்கா 1 by A.
கூட்டுத்தொகைன்றதுனால ப்ளஸ்ஸு. நெக்ஸ்ட்டு 1 by B. இப்போ என்ன பண்ணலாம்? குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். ஒன்றையும் பியும் நம்ம மல்டிபிள் பண்ணாக்கா நமக்கு பின்னு கிடைக்கும். இங்கே ப்ளஸ் குறி இருக்கிறனால ப்ளஸ் குறி போட்டுங்க. ஒன்றும் ஏவும் மல்டிபிள் பண்ணால் நமக்கு ஏன்னு கிடைக்கும். டிவைட் பை ஏவையும் பியும் மல்டிபிள் பண்ணால் நமக்கு ஏபின்னு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு தெரியும் ஏ ப்ளஸ் பியோட வேல்யூ நம்ம என்னென்னு வச்சுருக்கோங்க? 55ன்னு வச்சுருக்கோங்க. 55 டிவைட் பை ஏபியோட வேல்யூ வந்து என்னென்னு வச்சுருக்கோங்க? 120 பெருக்கல் 5ன்னு வச்சுருக்கோங்களா? சப்ஜெக்ட் பண்ணிக்கலாங்களா? 120 பெருக்கல் 5. இப்போ என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாம். ஓரஞ்சு 5, 11 5 55. 120ங்கிற நம்பர் 11ஆம் வாய்ப்பால் இல்லை. இதுக்கு மிச்சம் நம்மளால் என்ன பண்ண முடியாது? சிம்பிளிஃபை பண்ண முடியாது. இப்போ ஆன்சர் வந்து 11 டிவைட் பை 120. ஆன்சர் நமக்கு என்ன கிடைக்குது? 11 டிவைட் பை 120. ஓகேங்களா? 11 டிவைட் பை 120ன்னு கிடைக்குது. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இரு மிகை முழு எண்களின் மீப்பெரு பொது காரணி 5. மீப்பெரு பொது காரணினா என்னது? HCF value வந்து 5ன்னு கொடுத்துருக்காங்க. அவைகளின் மீச்சிறு பொது மடங்கு. அப்போ LCM value என்னன்னு கொடுத்துருக்காங்க? 105ன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வெண்களை காண்க, அந்த எண் என்னன்னு நம்மக்கிட்ட கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ நமக்கு தெரியும் இரு எண்களின் பெருக்கல் பலன் A into B equal to LCM into HCF. நமக்கு LCM value என்னன்னு கொடுத்துருக்காங்க? 105ன்னு கொடுத்துருக்காங்க. 105 பெருக்கல் HCF value வந்து 5ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு எண்ணையும் நம்ம மல்டிபிள் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 105ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணால் 525 கிடைக்கும். அவங்க என்ன கேட்குறாங்க? அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ எந்த ரெண்டு எண்ணை மல்டிபிள் பண்ணால் நமக்கு 525 கிடைக்கும்னு பாருங்கள். 525 5ன்ற நம்பரில் நம்ம மல்டிபிள் பண்ணுங்க அப்படின்னாக்கா இந்த 5க்குள்ளே எத்தனை 5 இருக்குது? ஒரு 5 இருக்குது. 2க்குள்ளே 5 இல்லாதனால 0 போட்டுக்கிறேங்க. 25க்குள்ளே எத்தனை 5 இருக்குதுன்னு பார்த்தாங்க அப்படின்னாக்கா 5 25. ஸோ 105ஐயும் 5ங்கிற நம்பரையும் மல்டிபிள் பண்ணால் நமக்கு 525ன்னு கிடைக்கும். இன்னொரு எப்படி இருக்குன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா 15. 15ன்ற நம்பர் நம்ம பார்க்குறோங்க. 52க்குள்ளே எத்தனை பாஞ்சு இருக்குதுன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா 2 பாஞ்சு இருக்குதுங்களா? 2 பாஞ்சு 30. 52ல் 30 போச்சு அப்படின்னாக்கா மீதி எவ்வளோ இருக்கும்? 52ல் 30 போச்சு அப்படின்னாக்கா மீதி 12 இருக்குங்களா? இப்போ 12 நம்ம இங்கே பக்கத்தில் சேர்த்துனுங்க அப்படின்னாக்கா 125ஆக மாறும். 125க்குள்ளே எத்தனை 15 இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோங்க. பார்த்தங்க அப்படின்னாக்கா எத்தனை 15 இருக்குதுன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா 35 15 இருக்கும். ஓகேங்களா?
ஓர் பாஞ்சு பாஞ்சு, ரெண்டு பாஞ்சு 30, மூ பாஞ்சு 45. 45இல் 52இல் 45 போச்சு அப்படின்னாக்கா மீதி எவ்வளோ இருக்கும்? 7 இருக்குங்களா? 75ஆக மாறிடும். 75க்குள்ளே எத்தனை 15 இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 15 இருக்கும். ஐ பாஞ்சு 75. ஸோ 5ன்ற நம்பரையும் 105ன்ற நம்பரையும் மல்டிபிள் பண்ணால் 525ன்னு கிடைக்கிது. அப்படி இல்லைனாக்கா 15ஐயும் 35ஐயும் மல்டிபிள் பண்ணால் நமக்கு 525ன்னு கிடைக்குதுங்களா? ஸோ அந்த எண் என்னென்ன இருக்கலாம் அப்படின்னாக்கா 5, 105ஆக இருக்கலாம், அல்லது 15, 35ன்ற நம்பராக இருக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? இரு எண்களின் மீசிமா 72. மீசிமாங்கிறது வந்து என்னது? எல்சிஎம்மோட வேல்யூ வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க? 72ன்னு கொடுத்துருக்காங்க. மீ போமா 12. இப்போ ஹெச்சிஎஃபோட வேல்யூ வந்து 12ன்னு கொடுத்துருக்காங்க. அவற்றில் ஓர் எண் 24ஆக இருந்தால் மற்றொரு எண் என்னன்னு கேட்குறாங்களா? அந்த ஓர் எண்ணு நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். எக்ஸோட வேல்யூ வந்து 24ன்னு கொடுத்துருக்காங்க. மற்றொரு எண் ஒய்ன்னு வச்சுக்கலாம். அந்த எண் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நமக்கு ஃபார்முலா தெரியும். LCM into HCF equal to இரு எண்களின் பெருக்கல் பலன். அந்த இரு எண்களை வந்து எக்ஸு இன்ட்டு ஒய்யு, இரு எண்களின் பெருக்கல் பலன். இது ஃபார்முலா. ஸோ நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. LCM into HCF equal to இரு எண்களின் பெருக்கல் பலன். எல்சிஎம்மோட வேல்யூ வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க? 72ன்னு கொடுத்துருக்காங்க. இன்ட்டு ஹெச்சிஎஃபோட வேல்யூ வந்து 12ன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸோட வேல்யூ வந்து 24ன்னு கொடுத்துருக்காங்க. மற்றொரு எண் அந்த ஒய் தான் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே பெருக்கலாக இருக்கக்கூடிய 24 சமக்குறிக்கு இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னாக்கா என்னவா மாறும்? டிவைடாக மாறுங்களா? ஸோ ஒய் ஈக்குவல் டு 72 into 12 divide by 24. இப்போ என்ன பண்ணலாம்? கேன்சல் பண்ணலாம். ஓர் 12 12, ரெண்டு 12 24, ஓ ரெண்டு ரெண்டு, ஏழுக்குள்ளே எத்தனை ரெண்டு இருக்குதுன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா 3 2 இருக்குது. 3 2 6, 7ல் 6 போச்சு அப்படின்னாக்கா மீதி 1. அப்போ இது என்னவா மாறும் அப்படின்னாக்கா 12ஆக மாறும். 12க்குள்ளே எத்தனை ரெண்டு இருக்குதுன்னு பார்த்துங்க அப்படின்னாக்கா 6. இப்போ ஒய்யோட வேல்யூ நமக்கு என்னென்னு கிடைக்குது? 36ன்னு கிடைக்குது. அப்போ மற்றொரு எண் வேல்யூ என்ன? 36. நெக்ஸ்ட்டு இரு எண்களின் விகிதங்கள் 13:15 மற்றும் அவ்விரு எண்களின் மீச்சிறு பொது மடங்கு 39,780 எனில் அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? அந்த எண் நமக்கு என்னன்னு தெரியாது. அந்த எண்ணை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோங்க. இப்போ இங்கே 13:15ன்னு இருக்குதுங்களா? அது நம்ம என்ன வச்சுக்கிறாங்கனாக்கா 13x into 15xன்னு வச்சுக்கலாம். இப்போ இது வந்து எதில் கொடுத்துருக்காங்க? விகிதத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. விகிதத்தில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா அதுக்கான ஃபார்முலா LCM equal to விகிதங்களின் பெருக்கல் பலன், விகிதங்களின் பெருக்கற்பலன் விகிதங்களின் பெருக்கல் பலன் டிவைட் பை HCF. ஓகேங்களா? எல்சிஎம்மோட வேல்யூ அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 39,780ன்னு தெரியும். விகிதங்களின் பெருக்கல் பலனாக்கா இதுதான். ஸோ 39,780 ஈக்குவல் டு விகிதங்களின் பெருக்கல் பலன் அப்படின்னாக்கா 13x into 15x divide by ஹெச்சிஎஃபோட value நமக்கு தெரியாது. அதை நம்ம என்ன பண்ணலாம்? கண்டுபிடிக்கலாங்களா? ஹெச்சிஎஃபோட வேல்யூ தான் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ஹெச்சிஎஃப்பை இந்த சைடு கொண்டு வந்துடலாம். விகிதங்களின் பெருக்கல் பலன் 13 பெருக்கல் 15. இந்த எக்ஸை வந்து அழிச்சிடணும், எக்ஸ் வராது. ஸோ ஹெச்சிஎஃப்ஐ நம்ம அந்த சைடு கொண்டு வந்தாங்க அப்படின்னாக்கா நமக்கு என்ன கிடைக்கும்? HCF 13 பெருக்கல் 15 டிவைட் பை 39,780. இப்போ என்ன பண்ணோம்? ஹெச்சிஎஃபோட வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கிறோங்க. இப்போ கேன்சல் பண்ணலாம். 3 5 5, 39க்குள்ளே எத்தனை அஞ்சு இருக்குது? 7 5 35. 39ல் 35 போச்சுனாக்கா மீதி 4. அப்போ இது 47ஆக மாறிடும். 47க்குள்ளே எத்தனை அஞ்சு இருக்குதுன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா 9 5 45. 47ல் 45 போச்சு அப்படின்னாக்கா மீதி 2. அப்போ 28ஆக மாறிடும். 28க்குள்ளே 5 25, மீதி 3, 30ஆக மாறிடும். ஐஆர் 30. மூணாயிரப்பல்ல கேன்சல் பண்ணலாம். 7க்குள்ளே எத்தனை 3 இருக்குது? 2 3 6, மீதி 1, 19ஆக மாறிடும். 6 3 18, 19ல் 18 போச்சுன்னா மீதி 1. இப்போ 15ஆக மாறிடும். 5 3 5, 2 3 6. இப்போ என்ன பண்ணலாம்? 13 ஆயிப்பல்ல கேன்சல் பண்ணலாங்களா? ஓர் 13 13. 26க்குள்ளே எத்தனை 13 இருக்குது? 2 13 26. 5க்குள்ளே 13 இருக்குதான்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா 13 இல்லை, அதனால் 0 சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு 52ஆக மாறிடும். 52க்குள்ளே எத்தனை 13 இருக்குதுன்னு பார்த்தங்க அப்படின்னாக்கா 4 13 52. ஸோ தேர்ஃபோர் ஹெச்சிஎஃபோட வேல்யூ நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோங்க? 204. இந்த 204ன்ற நம்பரை தூக்கிட்டு போயிட்டு அங்கே என்ன விகிதமுறை எண் கொடுத்துருக்காங்களா அந்த நம்பரோட மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணாக்க என்ன கிடைக்கும்? 15ன்ற நம்பர் கொடுத்துருங்கிறாங்களா? 15ன்ற நம்பரோட 204 இங்கே HCF கண்டுபிடிச்சுங்கிறாங்கல்ல, அந்த நம்பரை மல்டிபிள் பண்ணால் நமக்கு 3060ன்னு கிடைக்கும். 13ங்கிற நம்பரோட 204 மல்டிபிள் பண்ணால் 2652ன்னு கிடைக்கும். ஸோ அந்த எண்கள் என்னன்னு பார்த்தோங்க அப்படின்னாக்க 3060, 2652.